அண்ணே team captain. Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடிவாசல் லட்சத்தின் நாயகன் MR Ramesh Konar சார்பாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி இருளன் ஆறுமுக கோனார் இருளன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே வைகையிலே நீராடி அழகர் மலை மீது ஏறி அந்த அழகர் மலையானை வணங்கி 18 படி கடந்து 18ஆம் படியானின் பாதம் தொட்டு அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா 15 பி பால்பாண்டி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி பால்பாண்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டு அடியுங்கள், கை தட்டுங்கள். திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் ஒழுத்து துளேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் வீரம் குறைந்து ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றால்
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ,
தமிழ வாதட்டி சொல்ல வார்த்தா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டால் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த புண்ணிய பூமியான 55 நீர் கல்லம்பட்டி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மத்தம் மேல்நாடு 55 பேர் கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி கோவில் காலை நினைவாக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அவை தலைவர் 55 பேர் S.கல்லம்பட்டி புதூர் எஸ் சின்ன மீரா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னம் மதுரை மாநகரிலே அதில் புண்ணிய பூமியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற 55 நீர் கல்லம்பட்டி மண்ணிலே கழுவம்பாறை சுவாமி குழு வீரர்களால் நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடிவாசல் லட்சத்தின் நாயகன் எம்.ஆர். ரமேஷ் கோனார் சார்பாக வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஆறுமுக கோனார் இருளன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் அவரது காலை.
அந்த காலை என்னை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் MMA தெற்கு தெருக்குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் MMA தெற்கு தெரு நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோலதனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரமும் வேகமும் வென்று சேர்ந்து வெற்றி பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டிருக்கின்றது.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
காலை களம் அவிழ்த்து விட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு MMA நண்பர்கள். அதனை தொடர்ந்து கல்லம்பட்டி மோட்டார் சார்பாக புதுசுக்காம்பட்டி புலுங்குடி கருப்ப துணையோடு ஆசை தம்பி அம்பலம் அவரது தௌலத்து காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மாவீரன் சிக்கந்தர் நினைவாக MK பாய் பிரதர்ஸ் பெரிய ஊர் சேரி தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
முத்துக்குமார்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து
உறவிடன் ஓக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணன் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா?
அந்த காலை என்ன எப்படி அந்த காலை அடக்கிய வீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருவாதவூர் திரௌபதி அம்மன் துணையோடு 15 பி மேட்டுப்பட்டி நண்பர்களும் பால்பாண்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையில் சோட்டி நேற்றி திலகமீட்டி நிறைமாலை போட்டி
மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே,
உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விகுத்தாடி
ஈழம் கொத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா
இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சை சிறிதும் சீட்டு வீர ஓர்சாக படுத்துங்க. சீட்டு கைதர்கள், சீட்டு கைதருங்க. வீர
அப்ப மாட்ட விட்டுருங்க. அப்ப மாட்ட விட்டுருங்க.
அப்ப மாட்ட விட்டுருங்க.
அப்போ நம்பர் 1 இங்க வாங்க போய்.